மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், Gugai மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஜென்மத்தில் வரக்கூடிய சனி பகவான் செவ்வாவோட வீட்டில் வரும்பொழுது நீச்சம் அடைஞ்சு பலவீனம் ஆயிடுறார். அப்போ ஃபர்ஸ்ட் அஞ்சு வருஷம் மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியால் எந்த விதமான பெரிய தாக்கமும் ஏற்படவே படாது. விரும்பிய பெண்ணை கல்யாணம் பண்றதுக்குரிய வாய்ப்பை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். மேஷராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக காதல் மலர்ந்தே தீரப்போகிறதுன்னே சொல்லலாம். ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு வரும். சார் நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தது எனக்கு தெரியவே இல்லை சார், பத்து வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு லட்சமா வந்து நிற்குதுன்னு சொல்லலாம். அன்னைக்கு ரெண்டாயிரத்துக்கு வாங்கி போட்ட இடம் சார் இன்னைக்கு ஒரு இருபது லட்சத்துக்கு கேட்குறாங்கன்னு சொல்லலாம். தான் மனசு தாண்டி யார்கிட்ட எந்த விஷயம்லாம் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை சத்தியமாக விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். அதே மாதிரி தேவையற்ற விரய செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும். பத்து ரூபா சம்பாதிச்சு கொண்டு வந்தாலும் அது பன்னெண்டு ரூபாயா செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மூணுல குரு மறையிறதுனால ரத்த சம்பந்தமான உறவுகள்கிட்ட விட்டு கொடுத்து போகணும். இல்லாட்டி அண்ணன் தம்பிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். நண்பர்களுக்குள்ள பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகளை தரும். ஆதரவற்ற குழந்தைங்க, குறிப்பா மூளை வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளி பிள்ளைங்க இருந்துச்சுன்னா அந்த பிள்ளைங்களோட ஒரு பத்து நிமிஷமாவது செலவு பண்ணுங்க. அதை நீங்க ஒரு கவுன்சிலிங் கொடுக்கலாம், அல்லது அந்த பிள்ளைங்களுக்கு போய் ஒரு ஆசிரமத்தில் ஒரு உணவு கொடுக்கலாம், அல்லது அவங்க கூட ஒரு அட்லீஸ்ட் அவங்க அவங்களோட வெல்பீயிங்ஸ்க்கு ஏதாவது உங்களால் உதவி பண்ண முடிஞ்சதுன்னா.
இந்த சித்திரை புத்தாண்டு மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பலாபலன்களை தரப்போகுது, அவர்களுக்கான பலாபலன்களை சொல்லுங்க.
இந்த தமிழ் புத்தாண்டை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ராசிகளில் மேஷராசிக்காரர்களும் ஒருத்தவங்க. ஏன்னா அவங்க ஒரு கலக்கத்தோடவே இருப்பாங்க. இந்த ஏழரை சனி அப்படின்ற ஒரு விஷயம் எங்களுக்கு ஆரம்பிக்க போகுது, ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஏழரை சனியால் ஒரு பெரிய நடுக்கத்தில் இருக்கக்கூடியது மேஷராசி. பட் மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை நினைச்சு நீங்கள் பயப்படவே வேணாம். ஏன்னா உங்களுடைய ராசியில சனி பகவான் வரும் பொழுது அவர் நீச்சம் அடைகிறார். செவ்வாவோட வீட்டில் சனி வந்துட்டா பலத்தை இழப்பார். அப்போ அதே மாதிரி தான் மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கம் என்பது பெரிதளவில் தாக்கமே இருக்காது. ஏன்னா குருவோட வீட்டில் முதல் ரெண்டரை வருஷம் சனி இருக்க போகுது. அதற்கு அடுத்தது ஜென்மத்தில் வரக்கூடிய சனி பகவான் செவ்வாவோட வீட்டில் வரும்பொழுது நீச்சம் அடைஞ்சு பலவீனம் ஆயிடுறார். அப்போ ஃபர்ஸ்ட் அஞ்சு வருஷம் மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியால் எந்த விதமான பெரிய தாக்கமும் ஏற்படவே படாது. உண்மையை சொல்லணும்னா அந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளத்தையும் மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய இடத்துல தான் அவர் இருப்பார்.
அப்பா அப்படின்னு இருக்கு.
குறிப்பா இந்த வருஷம் தொடக்க காலகட்டங்களில் குரு பகவான் மேஷராசிக்கு மூணாவது இடத்துல போய் மறையறார். ஸோ மூணுல மறையும் பொழுது குரு மறைஞ்சிடறாரே அப்படின்னு மேஷராசிக்காரர்களுக்கு சில பதட்டங்களும் இருக்கும். பட் பயப்படவே வேணாம்.
குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடத்தை பார்க்கிறார். அதில் குறிப்பாக முதல் பார்வையாக ஏழாவது இடத்தை குரு பார்க்கிறார். ஏழை குரு பார்க்கும்போது திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய சுணக்கத்தோடு இருந்த மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் கல்யாண விஷயங்கள்ல இருந்த தடைகள் விலகும். விரும்பிய பெண்ணை கல்யாணம் பண்றதுக்குரிய வாய்ப்பை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். மேஷராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக காதல் மலர்ந்தே தீரப்போகிறதுன்னே சொல்லலாம். காதலர்களுக்குள்ள சண்டை போட்டு சச்சரவுல இருந்தவங்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவியா இருந்து பிரிஞ்சு வாழ்ந்தவங்கெல்லாம் திரும்ப ஒன்று சேரக்கூடிய சூழல்களை மேஷராசிக்கு தரும். அதே மாதிரி மேஷராசிக்காரர்கள் குறித்து வைத்துக் கொள்ளலாம், மே மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு வரும். சார் நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தது எனக்கு தெரியவே இல்லை சார், பத்து வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு லட்சமாக வந்து நிற்குதுன்னு சொல்லலாம். அன்னைக்கு ரெண்டாயிரத்துக்கு வாங்கி போட்ட இடம் சார் இன்னைக்கு ஒரு இருபது லட்சத்துக்கு கேட்குறாங்கன்னு சொல்லலாம். அல்லது ஏற்கனவே ஒரு பெரிய பெரிய முதலீடுகளை செஞ்சுட்டு அந்த ரிட்டர்ன்ஸ் கிடைக்கலன்னு நினைச்சிட்டு இருந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டுல கண்டிப்பாக மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நீங்கள் எதை முதலீடு செய்து வைத்திருந்தீர்களோ அதில் பன்மடங்கு லாபத்தை கண்டிப்பாக பார்ப்பார்கள். அதே மாதிரி பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால் பணமூட்டையை கட்டி எடுத்து போகக்கூடிய காலம் மேஷராசிக்கு. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பெருசாக லாபமே இல்லை. நம்ம பல முறை பதிவு பண்ணியிருப்போம், மேஷம்னாலே இலகன மனசுக்கு சொந்தக்காரவங்க, எல்லாருக்கும் நல்லது செஞ்சுட்டு கடைசியில் நமக்கு ஏன் இப்படி நடந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி பல நாட்கள் அவங்க புலம்பி அழுதுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை இந்த காலகட்டம் கொடுத்தே தீரும். எதில் கவனமாக இருக்க போறணும் அவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த அஞ்சாவது இடத்துல கேது வந்திருக்கு. அஞ்சாவது இடத்துல கேது வரக்கூடிய காலத்தில் மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களில் கவனம், பிள்ளைகளுடைய கல்வியில் கவனமாக இருக்கணும், பிள்ளைகளுடைய கல்யாண விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பிள்ளைகளோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா பிள்ளைகளால் தேவையில்லாத அசிங்கம் வரலாம், அவமானம் வரும், மன உளைச்சல் வரும், கஷ்டங்களை ஏற்படுத்தும். அதில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அதே மாதிரி ஏழரை சனி என்னதான் ஒரு பக்கம் குரு வீட்டில் இருக்குது, ஒரு பக்கம் செவ்வாயோட இடத்துல வந்து பலவீனமாகுதுன்னு நம்ம சொன்னாலும் இந்த சனி ஏற்படக்கூடிய காலகட்டங்களில் கொஞ்சம் நீதியோடும் நேர்மையோடும் மேஷராசிக்காரர்கள் செயல்படுவது நல்லது. தான் மனசாட்சிக்கு தப்புன்னு நினைக்கிற விஷயத்தை அவங்க தொடக்கூடாது. அப்படி தொட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக அது பெரிய வலியை அவர்களுக்கு ஏற்படுத்தும். தான் மனசு தாண்டி யார்கிட்ட எந்த விஷயம்லாம் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை சத்தியமாக விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். அதே மாதிரி தேவையற்ற விரய செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும். பத்து ரூபா சம்பாதிச்சு கொண்டு வந்தாலும் அது பன்னெண்டு ரூபாயா செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த செலவு வந்து ஒரு சுப விரயமாக மேஷராசிக்காரர்கள் பார்த்துக்கணும். வாக்கு கொடுக்கறதுல கவனமாக இருக்கணும். யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒன்றுக்கு நாலு தடவை அனலைஸ் பண்ணணும். கிரெடிட் கார்டு மோகத்தில் போய் விழக்கூடாது. இந்த ஆன்லைன் சூதாட்டம், கேமிங்லாம் இந்த டைமில் என்டர்டெயின் பண்ணும். ஏழரை சனியோட வேலையை என்ன பண்ணுன்னா, தரையில் நடந்து போகக்கூடிய ஒன்றை மேலே கொண்டு போய் கோபுரத்தில் உட்கார வைக்கும். அந்த கோபுரத்தில் உட்கார வச்சுட்டு ஒரே தள்ளா கீழே தள்ளி விட்டுட்டா நீங்கள் எப்படி உடைந்து போவீர்களோ அதுதான் சனியினுடைய வேலையே. அப்போ ஏழரை சனி என்பது முதல்ல வரும் பொழுது ஒரு மிகப்பெரிய அப்லிஃப்டை கொடுக்கும். அந்த அப்லிஃப்ட் ஆகும்போது நீங்கள் நிதானத்தோடும் கவனத்தோடும் சுதாரிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அப்படியே மேலே மேலே பறந்து போயிடுவீங்க. இல்லை தரையில் இருந்த நம்ம அப்படியே வானத்துக்கு வந்துட்டோமேன்னு சொல்லி நீங்கள் க கீழே குனிஞ்சு பார்க்காம இருந்துட்டீங்கன்னா கீழே விழுந்து உடஞ்சு போயிடுவீங்க. அப்போ இந்த விஷயத்தில் மட்டும் மேஷராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். மூன்றாவது நபர்களை நம்பி முக்கிய முடிவு பொறுப்பை ஒப்படைக்கவே கூடாது. மூணுல குரு மறையிறதுனால ரத்த சம்பந்தமான உறவுகள்கிட்ட விட்டு கொடுத்து போகணும். இல்லாட்டி அண்ணன் தம்பிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். நண்பர்களுக்குள்ள பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகளை தரும். அப்போ கொஞ்சம் சீராகவும் நிதானத்தோடும் இருந்து காரியத்தை ஜெயிக்கக்கூடிய ராசிகளில் மேஷராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல எதிர்காலத்தை தரக்கூடிய அடிப்படையில் இந்த வருஷம் இருக்கும். விரும்பிய துறையில் அவங்களுக்கு வந்து நிறைய சீட்டு கிடைக்கும். ஏழரை சனி வர்றதுல ஒரு பெரிய பலம் என்னன்னா, பன்னெண்டுல சனி வர்றது நிறைய டிராவல் பண்ணுவாங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சவங்கலாம் வெளிநாட்டுக்கு போவாங்க. விசா பிரச்சனை இருந்தவங்களுக்குலாம் விசா ஈஸியாக கிடைச்சிரும். பிஆர் அப்ளை பண்ணி கிடைக்கலன்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் பிஆர் கிடைக்கும். வேற்று மாநிலம் வேற்று மொழி பேசக்கூடிய இடத்துல வசிக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பொற்காலம்னே சொல்லலாம் மேஷராசிக்கு. அதால் ஏழரை சனியை நினைத்து நீங்கள் தயவு கூர்ந்து கவலைப்பட வேணாம். உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய விதையாக இந்த புத்தாண்டு அமைந்தே தீரும்.
இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு எத்தனை பெர்சன்டேஜ் வந்து நன்மை தரக்கூடிய புத்தாண்டாக இந்த புத்தாண்டு அமைய போகுது?
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபத்தி ஐந்து சதவீதம் இவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். ஏன்னா குருவும் சாதகம் இல்லை சனியும் சாதகம் இல்லைன்னு சொன்னாலும் பார்க்கக்கூடிய இடங்கள் அத்தனையும் அற்புதமான இடம். ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாவது இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக அவர்களுக்கு வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட போகிறதுன்னே சொல்லணும். எந்த வழிபாடை செஞ்சா மேஷராசிக்காரர்கள்
ம் நிச்சயமாக எல்லாருக்கும் அந்த ஒரு கேள்வி இருக்கும். என்னதான் இருந்தாலும் ஏழரை சனி இருக்கு, கோபுரம் வரைக்கும் போயிட்டு ஏதாவது நடந்துருமா அப்படின்ற வேற உங்களோட அந்த பேச்சுல இருந்து அவங்களுக்கு ஒரு பயம் இருந்திருக்கும்.
<laughs> உண்மை
ஆலயத்துக்கு போகணும், எந்த ஆலயத்தை எந்த கடவுளை கெட்டியா பிடிச்சிக்கணும், என்ன பரிகாரம் பண்ணணும்?
ஏழரை சனி மேஷராசிக்காரர்கள் வர்றதுனால குறிப்பா தானங்கள் நிறைய பண்றதுக்கு அவங்க முயற்சி பண்ணணும். அந்த தானம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே பெரிதளவுல பொருள் செலவோ பண செலவு பண்ணணுன்ற அவசியங்கள் இல்லை. தன் சக்திக்கேற்ப நம்ம தகுதிக்கேற்ப என்ன வேணாலும் செய்யலாம். பக்கத்து வீட்டு பிள்ளைக்கு ஒரு பென்சில் வாங்கி கொடுத்தாலும் அது ஒரு தானம் தான். ஆத்மார்த்தமான மனசோடு நீங்கள் செய்யக்கூடிய எந்த உதவியும் உங்களை மிகச்சிறந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். முடிஞ்ச வரைக்கும் சனி பிரதோஷ வழிபாடுகளை சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபடுவது ஒரு சாலச்சிறந்த பரிவர்த்தனையாக இருக்கும். சனி பிரதோஷம் எப்போதெல்லாம் வருகிறதோ மேஷராசிக்காரர்கள் அப்பொழுதெல்லாம் உங்களால் முடிஞ்ச ஒரு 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 நவதானிய சுண்டல் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு பத்து பேர்த்துக்கு தானமாக கொடுங்கள். அப்படி இல்லாட்டி ஆதரவற்ற குழந்தைங்க, குறிப்பா மூளை வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளி பிள்ளைங்க இருந்துச்சுன்னா அந்த பிள்ளைங்களோட ஒரு பத்து நிமிஷமாவது செலவு பண்ணுங்க. அதை நீங்கள் ஒரு கவுன்சிலிங் கொடுக்கலாம், அல்லது அந்த பிள்ளைங்களுக்கு போய் ஒரு ஆசிரமத்தில் ஒரு உணவு கொடுக்கலாம், அல்லது அவங்க கூட ஒரு அட்லீஸ்ட் அவங்க அவங்களோட வெல்பீயிங்ஸ்க்கு ஏதாவது உங்களால் உதவி பண்ண முடிஞ்சதுன்னா சத்தியமாக உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் வரவே வராது. இதை நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். இந்த மாதிரியான வழிபாடுகளை செய்வது ஒரு சாலச்சிறந்ததாக இருக்கும். குறிப்பாக சனி பிரதோஷ வழிபாடு அவருடைய வாழ்க்கையில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய அத்தனை தொந்தரவுகளையும் சரி பண்ணும். ஒரு வில்வ மாலையை வாங்கி கொடுக்கலாம், அல்லது அருகம்பில்லு நந்தியம்பெருமானுக்கு வாங்கி கொடுக்கலாம், அல்லது பிரதோஷ காலத்துல ஒரு படி பால் வாங்கி கொடுத்து அவர்கள் அந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டாலே போதும், அவருடைய வாழ்க்கை மிகப்பெரிய சுபிக்ஷத்தை நோக்கி செல்லும்.
நிச்சயமா. அதாவது ஏழரை சனி வரப்போகுது அப்படின்னு பயத்துல இருந்த மேஷராசிக்காரர்களுக்கு வந்து நல்ல பல வார்த்தைகளை இந்த காணொளி அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். இந்த புத்தாண்டு அவர்களுக்கும் சுபீட்சம் நிறைந்ததாக அமையணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பிரார்த்தனையும் கூட.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ், Gugai மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.